வணக்கம் விவசாய சொந்தங்களே, இன்றைய வீடியோ பதிவில் தென்னை மரத்தின் அடிமட்டையிலிருந்து ஒரு தட்டியானது செய்ய இருக்கின்றோம். அந்த மட்டையானது தற்போது வெட்டி கொள்ளலாம். நண்பர்களே, இப்போ மட்டையானது வெட்டியாச்சு. நமக்கு தேவையான அளவிற்கு இதே போல் ஒரு மட்டையை நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். அடிமட்டையை எடுத்துக்கொண்டுள்ளோம். இதே போல் எடுத்துக்கொள்ளுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா தற்போது அந்த தென்னை மட்டையிலிருந்து தட்டியானது இதே போல் நாம் முடைய இருக்கின்றோம். வீடியோ முழுமையும் பாருங்கள், பயனுள்ளதாக அமையும். இந்த மட்டையானது எப்படி முடையலாம் என்பதை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, இப்போ தேவையான அளவுக்கு கட் பண்ணிடலாம். அந்த மட்டையின் முனைப்பகுதியில் தேவையான அளவிற்கு நம்ம கட் பண்ணிக்கிறோம். கட் பண்ண பிறகு இரண்டு பாகங்களாக பிரித்து எடுத்துக்கலாம். இரண்டு பாகங்களாக பிரித்து எடுத்துக்கலாம். நண்பர்களே, இப்போ ரெண்டு மட்டையானது சரிசமமாக பாதியாக எடுத்தாச்சு. அந்த மட்டையானது இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை அடி கேப்பில் முடைய போகிறோம். ஒன்றரை அடி வச்சுக்கலாம், இல்லை ஒன்றே கால் அடி வச்சுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு முதல் வலப்பக்கமாக ஒரு ஐந்து ஓலையை நம்ம எடுத்துக்கிறோம். அப்படியே கீழே கொஞ்சம் அப்படியே வளைச்சி விட்டுக்கலாம். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, அஞ்சு ஓலை இப்படி எடுத்துக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஓலை எடுத்துக்கிறோம். இடப்பக்கம் உள்ள ஒரு ஓலை எடுத்துக்கிறோம். பார்த்தீங்கன்னா முனைப்பகுதியை எடுத்து ஒரு ஓலை மே ஒரு ஓலை கீழே, அடுத்த ஓலை மேலே, அடுத்தது கீழே, அடுத்த ஓலை மேலே.
அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஓலை எடுக்கிறோம். இப்போ இந்த ஓலையானது மே மேல் பக்கம் வரணும். ஒரு ஓலையானது அடிப்பக்கம் இருந்தோம்னா அடுத்தது மேல் பக்கத்தில் ஆரம்பிக்கணும். ஒரு எளிமையான முறை தான், ஆனால் பொறுமையாக முடைய வேண்டும். அடுத்து பார்த்தீங்கன்னா கீழ்ப்பக்கம். இப்போ மூன்றாவது ஓலை எடுத்திருக்கிறோம். பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடுக்கும் அந்த கீழ்ப்பக்கத்தில் அந்த அடிப்பக்கத்துக்கு கீழ் சைடாக இந்த ஓலையானது வந்துவிட வேண்டும். அப்போ தான் நெருக்கமாக வரும். இப்போ ஐந்தாவது ஓலை மேல் பக்கம் எடுத்திருக்கிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா கீழ்ப்பக்கம். இப்போ இரண்டு பக்கமும் ஐந்து ஓலை எடுத்தாச்சு. கொஞ்சம் நெருக்கியெல்லாம் பாகமானது ஓரளவுக்கு சென்றாக இருக்கிற மட்டும் பார்த்துங்க. அதை மட்டும் இதோட கேப்பும் ஒன்றரை அடி கேப்பில் வர்ற மட்டும் பார்த்துங்க. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா வலப்பக்க ஓலையில் ஒன்று எடுத்துக்கிறோம். மேல் பக்கம் வந்திருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா இது முனை முனைப்பகுதியை எடுத்து அடிப்பகுதியெல்லாம் எடுத்துக்கலாம். இவ்வாறாக தொடர்ச்சியாக நம்ம அப்படியே முடைந்து வர வேண்டியதுதான். இப்போ இந்த பக்கம் உள்ள ஓலை இங்கு மேல் பக்கம் பார்த்தீங்கன்னா தெரியும். மேல் பக்கம் கீழ்ப்பக்கம், மேல் ஓலை கீழ் ஓலை, மேல் ஓலை, அடுத்தது கீழ் ஓலை. இப்போ பார்த்தீங்கன்னா மேல் பக்கம்.
கடைசி விரலை நம்ம மடைந்து விட வேண்டும். இவ்வாறாக ஒவ்வொரு ஓலையாக மேல் பக்கம், அடிப்பக்கம், அடுத்தது மேல் பக்கம். ஓலையானது மடங்காமல் பார்த்துக்கணும், ஒரே மட்டமாக வரணும். இப்போ பார்த்தீங்கன்னா இவ்வாறாக தொடர்ந்து நம்ம முடைந்து வர வேண்டியதுதான். தொடர்ந்து நம்ம ஏற்கனவே மடைந்த மட்டையை பார்க்கலாம். மட்டையானது இரண்டு பாகங்களாக பிரித்து வைத்துள்ளோம். நண்பர்களே, இப்போ முக்கால் பாகம் முடைந்தாச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மட்டையானது பார்த்தீங்கன்னா இன்று தென்னை மட்டையானது இன்று வெட்டியது. அதனால பார்த்தீங்கன்னா இந்த ஈக்கியெல்லாம் உடைய ஆரம்பிக்கும். உடனே வெட்டி உடனே இங்கே பார்த்தீங்கன்னாலே தெரியும், இந்த ஈக்கியானது உடனே வெட்டி உடனே முடையும் போது இந்த ஈக்கியானது உடைய ஆரம்பிக்கும். இந்த ஓலையானது அப்படியே கிழிஞ்சிடும். அப்படியே நம்மளுக்கு முடையறதுக்கு வாக வராது. இந்த ஓரமெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும். அதனால என்ன பண்றீங்கன்னா ஒரு நாள் வெட்டி நிழல்ல உலர்த்திட்டீங்கன்னா முடையறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். அந்த குச்செல்லாம் அந்த ஈக்கியானது உடையாது, பின்னுறதுக்கு நல்லா இருக்கும். இந்த ஓலையானது கிழியாது, அப்படியே ஒரு நல்லா இருக்கும் முடையிற முடையறதுக்கு பார்த்தீங்கன்னா. இந்த ஈக்கியானது கொஞ்சம் கொஞ்சம் வெளியாகிடும். அது ரெண்டு நாள். இப்போ இந்த மட்டையை பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த மட்டை பார்த்தீங்கன்னா ஒரு நாள் முன்பு நம்ம வெட்டி போட்டிருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா இது வளையும். அப்படி பார்த்தீங்கன்னா அந்த ஈக்கியெல்லாம் வளைய ஆரம்பிக்கும், வளைந்து கொடுக்கும். அதனால் ஒரு நாள் நிழலில் உலர்த்திட்டிங்கன்னா இப்படி அந்த முடைவதற்கு நன்றா இருக்கும். ஈக்கியானது உடையாது, நல்லா இருக்கும். அதனால் ஒரு நாள் முன்னாடியே நீங்கள் அந்த மட்டையை வெட்டி போட்டுட்டு மறுநாள் முடைய ஆரம்பிங்க. அடுத்தது இந்த மட்டையில் பார்த்தீங்கன்னா முனைப்பகுதியில் நம்ம வந்து கேப் வர்றப்ப பின்னிருக்கோம், முடைந்திருக்கோம். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம இந்த மட்டையானது எதுக்கு பயன்படுத்த போகிறோம்னு பார்த்தீங்கன்னா அந்த கொய்யா செடிக்கு வச்சு கட்டுறதுக்காண்டி, ஆடு மாடு கடிக்காமல் இருக்கிறதுக்காண்டி, அந்த செடியை சுற்றி வைக்கிறதுக்காண்டி ரெண்டு மட்டை முடையிறோம். அதனால இது மேல் பகுதியை சுற்றி கட்டிட்டோம்னா அந்த கேப்பில் காற்று போகாது, அப்படியே அடசலாக இருக்கும். அதனால இந்த இதை வந்து கேப் விட்டுறதுக்காண்டி என்ன பண்ணியிருக்கோம்னா இந்த பகுதி இப்போ உடைந்துட்டு மேல் பகுதியை வந்து ஒரு கேப் இருக்கிறாப்புல பார்த்தீங்கன்னா தெரியும், காத்தோட்டமாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுனால இதை விட போகிறோம். அப்படியே உங்களுக்கு தேவையில்லைன்னா அந்த மட்டை முழுமையும் உடைந்து தேவைப்படுற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் ஃபுல்லாகவே முடைஞ்சிக்கலாம். அதற்கு பார்த்தீங்கன்னா இந்த அடிப்பகுதியில் வந்து இங்கே ஓலையானது வந்து நிறைய இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பத்து ஓலைகிட்ட நம்ம கீழே விட்டுட்டோம். கீழே ஒன்று ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று ஒரு பன்னெண்டு ஓலைக்கிட்ட இந்த பக்கம் கீழே இறக்கி முடைஞ்சிச்சோம். அதனால பார்த்தீங்கன்னா அங்கே கேப்பு கிடைக்கும். இப்போ அதில் ஒரு ஆறு அஞ்சு அப்படி விட்டிங்கன்னா அங்கே வந்து அந்த சைடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகிடும். இப்போ கீழ் சைடு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த அடி அடி பாகம் ஓலை எடுத்திருக்கோம்ல, அந்த ஓலையை விட்டு நம்ம இந்த வந்து ஒரு பத்து பன்னெண்டு ஓலை விட்டாச்சு. இதில் ஒரு அஞ்சு இல்லை ஆறு விட்டுருந்தீங்கன்னா அங்கே வந்து ஃபுல்லாகிடும் அந்த பக்கம். இப்போ நம்ம அங்கே கேப்பு வரணுங்கிறதுனால இங்கே கொஞ்சம் இறக்கி முடிஞ்சிருக்கோம். இது வந்து இந்த தட்டியானது இப்போ வந்து ஒரு மரம் செடி, மரக்கன்று, மாங்கன்று இல்லை கொய்யா, எலுமிச்சை இப்படி செடிக்கு வச்சு கட்டிடலாம். அதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த தட்டியானது. இந்த தென்னை ஓலை தட்டியானது கொஞ்சம் பின்ன ஓலையை நெருக்கி பின்னிக்கணும். ஆனால் இப்போ பச்சை மட்டை மட்டையில் முடையிறதுனால கொஞ்சம் காய காய கேப்பும் கொடுக்கும். அதனால் இப்போயே கொஞ்சம் நெருக்கி முடைஞ்சோம்னா நல்லா பார்க்குறதுக்கு அழகாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். அதனால் கொஞ்சம் நெருக்கி முடைஞ்சிக்கணும். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த ஓலையெல்லாம் முழுமையாக முடைந்துட்டு இந்த ஓலையை வந்து நம்ம பின்னிடலாம், அழகாக பின்னிடலாம். பின்னி ம மடித்து இந்த ஓலையும் மடித்து பின்ன வேண்டும். அடுத்தது இப்போ முழுமையும் முடைந்துடலாம் நண்பர்களே. இன்னும் ஒரு பத்து ஓலை பாக்கி இருக்கு. அந்த ஓலையானது இப்போ முடைந்துடலாம்.
நீங்கள் இந்த கார்னரை வளைத்து ரவுண்ட் ஷேப்லையும் நீங்கள் இந்த கார்னரை ரவுண்ட் ஷேப்பில் நீங்கள் அப்படி வச்சுனாலும் முடைந்து கொள்ளலாம். இல்லை மட்டமாக இப்போ ஒரு அடி கேப்பில் வச்சு கூட நீங்கள் அப்படியே மட்டையானதை வளைத்து கொள்ளலாம். உங்களுக்கு விருப்பம் போல் அந்த தலைப்பகுதியை நீங்கள் வைத்து கொள்ளலாம். நண்பர்களே, இப்போ அந்த தலைப்பகுதி வரலையும் அடிப்பகுதியிலிருந்து அந்த முனைப்பகுதி வரலையும் முடிஞ்சாச்சு. பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கேப் விட்டுருக்குறோம் மேல் பகுதி மட்டும். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஓலையானது அப்படியே பின்னிடலாம். அப்படியே இந்த சைடு பார்த்தீங்கன்னா அந்த ஓரத்தில் விட விடப்பட்ட ஓலையிலிருந்து அப்படியே பின்னிடலாம். ரெண்டு ரெண்டு ஓலை எடுத்துக்கிறோம், அப்படியே முறுக்க வேண்டியதுதான். அப்போ தான் பிரியாமல் இருக்கும் அந்த ஓலையானது. அடுத்த ரெண்டு ஓலை எடுத்துக்கிறோம். இப்போ இந்த ரெண்டு ஓலையும் சேர்த்து முறுக்கிடலாம் அப்படியே. இப்போ அடுத்தது ஒவ்வொரு ஓலையாக நம்ம அடுத்தடுத்ததாக பின்னிய வேண்டியதுதான். ஒன்று எடுத்துக்கிறோம். ஒவ்வொரு ஓலையும் நம்ம இணைச்சிக்கலாம். அப்படியே கொஞ்சம் இறுக்கி அந்த டைட்டாக பின்னிய வேண்டியதுதான். அப்படியே ஒவ்வொரு அடுத்தடுத்த ஓலையும் நம்ம சேர்த்துக்கலாம். அப்போ தான் அந்த பின்னப்பட்ட ஓலையானது பிரியாமல் இருக்கும்.
ஒவ்வொரு ஓலையாக அந்த முனைப்பகுதியுடன் நன்கு முறுக்கிக் கொள்ள வேண்டும். முறுக்கிய பிறகு அடுத்த ஓலையுடன் நம்ம இணைத்துக்கலாம். தற்போது அடிப்பகுதி வரல பின்னியாச்சு. இவ்வாறாக பின்னும்போது அந்த ஓலையானது பிரியாமல் இருக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த அடிப்பகுதியை முடைந்து விடலாம். இப்படி ஒவ்வொரு ஓலையாக இந்த அடிப்பகுதி மடக்கி விடுவதனால் அடி அந்த ஓலையானது பிரியாமல் இருக்கும் அடிப்பகுதி.
ஏற்கனவே நாம் பின்னியது போல் ஒரு ஓலை மேல் பக்கம் கீழ்ப்பக்கம். நண்பர்களே, இப்போ ரெண்டாவது பக்கம் பின்னியாச்சு. பார்த்தீங்கன்னா இது எண்டு பகுதி, அதை நல்லா முறுக்காக பின்னிய வேண்டியதுதான். என்ன பண்ணிங்கன்னா ஒரு முடிச்சு போட்டலாம் அப்படியே. இந்த பகுதியானது இத்துடன் முடிவடைந்தது. இரண்டு பக்கமும் இப்போ தட்டியானது ரெடி ஆகிவிட்டது. பாருங்க நண்பர்களே, இதே போல் நெருக்க நம்ம மடைந்து கொள்ள வேண்டும். இந்த வாரம் பார்த்தீங்கன்னா அந்த எஞ்சிய ஓலை பகுதியை பின்னிங்கணும் நல்லா முறுக்கா. அதே போல் இந்த சைடும் பின்னிங்கணும். பார்த்தீங்கன்னாலே தெரியும், நல்ல வாழ்க்கைன்னு அருமையாக தெரியும். இப்போ இந்த தட்டியானது எதற்கு பயன் இந்த தட்டியானது எதற்கு பயன்படுத்த போகிறோம்னா, கொய்யா செடி அதன் சுற்றிலும் ரெண்டு தட்டி வச்சு அடைக்க போகிறோம். அப்படி அடைக்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த கண்ணானது ஒரு ஆடு மாடு திங்காத அளவுக்கு பாதுகாப்பாக இருக்கும். அதன் மேற்பகுதி பார்த்தீங்கன்னா காத்தோட்டம் செல்வதற்காக விட்டிருக்கோம். இந்த வீடியோ பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனல் பனை ஓலை இந்த சேனலில் பார்த்தீங்கன்னா பனை ஓலை சம்பந்தமான அழகு பொருட்கள், தென்னை ஓலை சம்பந்தமான அழகு பொருட்கள், கூடை பின்னுதல் போன்ற பதிவுகள் பனை ஓலை யூடியூப் சேனலில் வர இருக்கிறது. தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். சப்ஸ்கிரைப் செய்து முழு வீடியோ பதிவை பார்த்து பயன்பெறுங்கள். இந்த வீடியோ பதிவு பிடித்திருந்தால் கமெண்டில் உங்கள் கருத்துக்களை தெரிவிங்கள். நன்றி சொந்தங்களே.